இது திமுக காரரோட ஸோ அவங்களுக்கான வீடியோ தான். ஸோ இது உங்களுக்கு என்னென்னா, ஸோ நீங்கள் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவரை பற்றி ஸோ நீங்கள் ரொம்ப மோசமாக விமர்சிக்கிறீங்க தானே. ஒன்று ஒன்று மட்டுமே நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ அவர் வந்து உங்களை மாதிரி மக்களோட பணத்தை சுரண்டவும் இல்லை, மக்களோட பணத்தை கொள்ளையடிக்கவும் இல்லை. அந்த பாலத்துக்கு வந்த நிதியை எடுக்கிறது, இந்த ரோட் நிதியை எடுக்கிறது அப்படின்னு ஆட்சி காலத்தில் பொய்யான வாக்குறுதிகளையும் கொடுக்கல. பொய், அதாவது மக்களை, அதாவது மக்களுக்கு முன்னுக்கு ஒரு கதை, போன பின்னுக்கு ஒரு கதை, சரியா சரியா சட்டமன்றத்துக்கு போயிட்டு ஒரு கதை, அப்படி கதைச்சு அவர் வாழலை. எப்பயுமே ஒரே அவர் ஸ்ட்ரைட் ஃபோக்கஸாக தான் இருக்கார். ஸோ அவர் அப்படித்தான் சினிமாவில் இருக்கிறப்போ காலத்துலேயும் ஸோ மக்களுக்கு என்னென்ன உதவி செய்தாருன்றது நாங்கள் சொல்லித்தான் உங்களுக்கு தெரியணுன்றது இல்லை, சரியா? சொல்லாமலே ஸோ மக்களுக்கு தெரியும் அவங்க என்னென்ன உதவி திட்டங்கள் செய்திருக்காரு, ஸோ எப்படியெல்லாம் செய்திருக்காருன்னு. நீங்கள் அப்படி திமுக காரர், நீங்கள் கருணாநிதி என்ன பிடுங்கியிருக்கான், இல்லை அந்த முட்டாள் மு க ஸ்டாலின் இருக்கான் தானே, அவன் என்ன பிடுங்கியிருக்கான், அந்த டிஎம்கே உங்களுக்கு என்ன பிடுங்கியிருக்கு? ஆடா நீங்களாம் இந்த டிஎம்கே கட்சி உங்களை தான் கேட்குறேன், நீங்கள் என்ன அப்படி பிடுங்கிருக்கீங்க? ஸோ இவரை பற்றி இப்போ தான் இவர் கட்சின்ற உருவாக்கி அதை நல்லபடியாக ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ 2026 டெஃபினட்டாக அவங்க தான் ஸோ ஆளுங்கட்சியாக வரப்போகிறாங்க, சரியா? அந்த உண்மையை உங்களால் தாங்க முடியாமல் இருக்குது. ஸோ அது உங்களுக்கு பிரதிபலித்துட்டு அது உங்களுக்கு தெரியும் டெஃபினட்டாக. நாங்கள் இனி வரும் காலகட்டத்தில் இப்போ 2026 மட்டும் இல்லை, இனி எப்போவுமே நம்மளோட ஆட்சி இந்த தமிழ்நாட்டில் அமையாதுன்றது உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு, சரியா? அப்படி இருந்து அவர் மேலே நீங்கள் தனிப்பட்ட தாக்குதல்கள் மட்டுமே தான் இப்போ உங்களோட ஐடிவிங்க வச்சு பரப்பிட்டு இருக்கீங்க. ஸோ அதில் எதுவுமே தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இனி செல்லுபடியாதுன்றதை உங்கள்கிட்ட திட்ட தெளிவாக நான் சொல்லிக்கிறேன், சரியா? உங்களோட கட்சி எப்படியானப்பட்ட கட்சின்னு தெரியும், எப்படி உருவான கட்சின்னு எங்களுக்கு தெரியும், சரியா? இன்னொன்று இது தெளிவாக கேட்டுக்கோங்க. ஸோ உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது கிடையாது, இருந்தாலும் நான் ஞாபகப்படுத்துகிறேன், சரியா? தமிழ்நாடு மக்களுக்கு என்னென்னா, அதாவது தெலுங்கானாவில் ஆந்திராவில் இருந்து ஸோ கருணாநிதி வரும்போது ஒரு பையை தவிர வேறு எதுவுமே கொண்டு வந்ததில்லை, சரியா? அதுக்கு மேக்சிமம் ஒரு 50 ரூபா கூட இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்படி வந்த கருணாநிதிட்ட இன்றைக்கு அவங்களோட சொத்து மதிப்பை எடுத்து பாருங்கள், 4 லட்சம் கோடி, 5 லட்சம் கோடி. இதெல்லாம் எவன் வீட்டு அப்பன் சொத்து? கருணாநிதி அப்பன் சொத்தா, இல்லை மு க ஸ்டாலின் அப்பன் சொத்தா? எல்லாம் உங்கள் சொத்து தான். ஸோ சுரண்டி உங்களுக்கு தெரியாமலே உங்களை வச்சு சுரண்டி எடுத்துட்டாங்க. ஸோ தெளிவாக இனி வார 26லயாச்சும் தெளிவாக ஒரு வாட்டிக்கு 100 வாட்டி யோசித்து ஸோ ஓட் பண்ணுங்கள். நான் சொல்லி யார் ஜெயிக்கணுன்றது உங்களுக்கு தேவை கிடையாது. ஸோ உங்களுக்கே நல்ல திட்ட தெளிவாக இப்போ விளங்கியிருக்கும். ஸோ எவ்வளோ பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்து எப்படி மக்களை ஏமாற்றிட்டு இருக்காங்க இந்த ஆளும் கட்சி டிஎம்கே. ஓகே.